இப்போ America வுடைய தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் ஒரு காலகட்டத்தில் தேர்தல் பிரச்சாரத்தப்போ உலகத்தோடைய ரொம்ப கொடூரமான கேங்ஸ்டர்னு சொல்லப்படக்கூடிய எம்எஸ் தேர்ட்டி அப்படிங்கிற அந்த கேங்ஸ்டர்ஸை பற்றி தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியிருக்காரு. அந்த பிரச்சாரத்தில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த எம்எஸ் தேர்ட்டி அப்படிங்கிற இந்த குழு ரொம்ப ஆபத்தானது, இதை நம்ம நாட்டில இருந்து வெளியேற்றியே ஆகணும், மக்கள் நீங்களும் அவங்கள வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த பிரச்சாரங்கள்ல அவர் பேசியிருந்தார். ஒரு நாட்டுடைய முக்கியமான ஒரு நபரு ஒரு கேங்ஸ்டர்ஸை பத்தி பேசுறாரு அப்படின்னா அவ்வளவு முக்கியமான கேங்ஸ்டர்ஸா அவங்க? இந்த மாதிரியான கேள்வி உங்க மனசுல வந்துச்சு அப்படின்னா இந்த video கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அப்போதான் இந்த எம்எஸ் தேர்ட்டின் அப்படிங்கிறது எப்படி உருவாச்சு, நாட்டை விட்டு இவங்களை எப்படியாச்சும் வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் என்ன காரணத்துக்காக சொன்னாரு, இவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஷாக் ஆயிருவீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Sekar vision சேனலை இதான் முதல் தடவை பாக்குறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு இந்த video கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. video பார்த்து முடிச்சதுக்கப்புறம் video பிடிச்சிருந்துச்சு யூஸ் பண்ணலாம், video லைக் கொடுக்க மாட்டேன். Welcome back அடுத்த நியூ video. நான் உங்கள் Sekar. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் America வில் இருக்கக்கூடிய சால்வன்ட்ரோ அப்படின்னு சொல்லப்படுற அந்த பகுதிக்கு சில மக்கள்கள் வந்து வெளிநாடுகள்ல இருந்து குடியேற வராங்க. அப்படி குடியேறினவங்க அங்கே தங்கி வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. வாழ ஆரம்பித்த சில வருடங்கள்லேயே அந்த மக்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பிச்சது. இது ஏற்கனவே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பிரச்சனையாக மாறுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்க ஆரம்பிச்சு இந்த புதிதாக வந்த மக்களை எப்படியாச்சும் நம்ம வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பிளஸ் America நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த சால்வன்ட்ரோ பகுதியில் புதிதாக குடியேறின மக்களை சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இதோட தொடர்ச்சியாக ஒரு கேஸ் அப்படிங்கிறதும் America வில் போடப்படுது. அந்த வழக்கில் நம்ம நாட்டில் நிறைய பேர் வந்து புதிதாக வந்து குடியேறி இருக்காங்க. அப்படி குடியேறின எல்லாருமே நம்ம இந்த America நாட்டை சேர்ந்தவங்க கிடையாது, வெளிநாட்டை சேர்ந்தவங்க. ஸோ அவங்கள நாட்டை விட்டு வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கு தொடக்கப்படுது. அந்த வழக்கு தொடக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் ஏபிசி செட்டில்மெண்ட் அக்ரிமெண்ட் சொல்லப்படக்கூடிய ஒரு அக்ரிமெண்ட் படி புதிதாக America வில் குடியேறின எந்த நாட்டு மக்களாக இருந்தாலும் சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று காலகட்டத்துக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட்டை ஃபில் பண்ணி எங்கள்கிட்ட கொடுக்கணும். அதாவது நான் இந்த நாட்டிலேருந்து இங்கே வந்திருக்கேன், இங்கே தான் இனிமேல் வாழ போகிறேன், இங்கே தான் நான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடியுரிமைக்கான பர்மிஷனை வாங்கணும். ஸோ அந்த அக்ரிமெண்ட்டை ஃபில் பண்ணி நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு காலகட்டத்துக்குள்ளே வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அறிவித்து அந்த கேஸை வந்து முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்குள்ளேயே அந்த சால்வன்ட்ரோ பகுதியில் குடியேறின மக்கள் அந்த குடியுரிமைக்கான அக்ரிமெண்ட்டை ஃபில் பண்ணி அரசாங்கத்திட்ட ஒப்படைச்சு குடியுரிமைக்கான பர்மிஷனை வாங்கிட்டாங்க. என்னதான் இந்த மாதிரி பர்மிஷன் அவங்க சட்டப்பூர்வமாக வாங்கி அந்த நாட்டில் வாழலாம்னு சொல்லிட்டு அவங்க வந்து அக்ரிமெண்ட் போட்டு அதை எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்திருந்தாலும் இவங்க வாழ்ற பகுதியில் இருக்கக்கூடிய மற்ற அமெரிக்கன்ஸாக இருக்கட்டும், மற்ற நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமெரிக்கன்ஸ் எல்லாருக்குமே இந்த புதிதாக குடியேறின மக்களை சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இதனால பல பிரச்சனைகள் ரெண்டு தரப்புக்கும் நடக்க ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்தில் இவங்களை எப்படியாச்சும் வெளியே வந்து நம்ம வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் போராட்டம் பண்ணியும் சில குடைச்சல்கள் கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த சால்வன்ட்ரோ மக்கள் எல்லாருமே தங்களை தற்காத்து கொள்கிறதுக்காக ஒரு விஷயத்தை முடிவாக வந்து எடுக்கிறாங்க. அதுதான் அவங்க ஒரு குழு ஃபார்ம் பண்ணி அந்த குழு மூலமாக நம்ம மக்களை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு தொடங்கப்படுது. ஆரம்பத்தில் தங்கள் இனத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக தான் அந்த குழு அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. ஆரம்பத்தில் நல்ல நோக்கத்தோடு உருவாக்கப்பட்ட இந்த குழுல சால்வன்ட்ரோப இனத்தோடைய மக்கள் மட்டும்தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் காலப்போக்கில் மாறி மாறி ஆப்பிரிக்கன்ஸ், ஐரோப்பியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சில நாட்டை வாழக்கூடிய மக்களும் ஒன்றா சேர்ந்து இந்த குழு வந்து எண்ணிக்கையில் வந்து பெருசாக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா தான் நல்ல நோக்கத்தில் உருவாக்கப்பட்ட இந்த குழு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன கிரைம்ஸ் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல ஆரம்பத்தில் திருட்டு, பிக் பாக்கெட் அந்த மாதிரி விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சு பெரிய பெரிய இல்லீகலான கிரைம் விஷயங்களை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ப்ராஸ்டியூட்டாக இருக்கட்டும், வெப்பன் சப்ளை, அதுக்கப்புறம் ட்ரக் சப்ளை, இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த உலகத்தில் என்னென்ன கிரைம்ஸ்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் பண்ணக்கூடிய ஒரு குழுவாக வந்து உருவெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறமா அவங்க பண்ணக்கூடிய கிரைம்ஸ் அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டே போக போக அமெரிக்காவுடைய அரசாங்கத்துக்கும் இந்த விஷயம் தெரிய ஆரம்பிச்சு அவங்களும் இதை எப்படியாச்சும் கட்டுப்படுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. பிளஸ் America வில் வாழக்கூடிய அந்த மக்களும் இவங்களை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சியில் ஈடுபட்டு இருக்கும் போது தான் இந்த சால்வன்ட்ரோ இனத்தில் இருக்கக்கூடிய அந்த எம்எஸ் தேர்ட்டி குழுவில் இருக்கிற ஒரு பெண்ணையே அவங்களே வந்து கொல்றாங்க. இதுதான் முதல் வழக்கா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பதிவு செய்யப்படுது இந்த சால்வன்ட்ரோ செய்த முதல் கொலை வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக அந்த பெண்ணை கொன்னாங்க அப்படின்னா, சால்வன்ட்ரோ இனத்துல இருந்துகிட்டே மற்ற எல்லாருக்கும் வெளியில இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இந்த சால்வன்ட்ரோ இனத்தை பத்தி நிறைய தகவல்களை உளவாளியா இருந்து பண்ணியிருக்காங்க, ஒரு ஸ்பை மாதிரி. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த சால்வன்ட்ரோ குழுவில் இருக்கிறவங்க ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம அந்த பொண்ணை சித்திரவதை பண்ணி அடிச்சு துன்புறுத்தி பத்து நாள் வரைக்கும் அந்த பொண்ணை பாலியல் தொந்தரவு செஞ்சு பாலியலுக்குள்ளாக்கி அந்த பொண்ணோட உடம்ப துண்டு துண்டா வெட்டி டீகம்போஸ் பண்ணிட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணோடைய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸையும் இதே மாதிரி செஞ்சு அந்த பாடியை துண்டு துண்டா வெட்டி அவங்க மண்ணில் போட்டு புதைச்சி டீகம்போஸ் பண்ணிட்டாங்க. இந்த விஷயம் தான் இந்த எம்எஸ் தேர்ட்டின்னு சொல்லப்படுற இந்த குழு செஞ்ச முதல் கொடூரமான ஒரு வழக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது, இந்த எம்எஸ் தேர்ட்டின் மக்களை வெளியேற்றணும்னு சொல்லிட்டு America வில் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும் அரசாங்கமும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமா America வில் இருக்கக்கூடிய ஒரு பஸ் பேருந்துல சக பயணிகளா ஒருத்தவங்களா ஏறி அதுல பயணிச்ச பயணிகளை துப்பாக்கி முனையில மிரட்டி சுட்டு கொன்னு இருக்காங்க. அதுல ஒரு பதினோரு பேர் மட்டும்தான் சின்ன காயத்தோட தப்பிச்சு அதுக்கப்புறம் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா இந்த எம்எஸ் தேர்ட்டின் குழுவோடைய விஸ்வரூபம் அப்படிங்கிறது அடுத்த கட்டத்துக்கு போகுது. America வில் இருக்கக்கூடிய தன்னோட சொந்த இனத்தை சேர்ந்தவங்க எல்லாரையும் குழுவில் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஆப்பிரிக்கன்ஸ், ஐரோப்பியன்ஸ் இப்படின்னு ஏகப்பட்ட குழுவில் இருக்கக்கூடியவங்களை ஒன்னா சேர்த்து ஒரு குழுவா ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்படியே போய்கிட்டு இருந்தது அந்த குழு கொஞ்சம் கொஞ்சமா மற்ற நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளைஞிகள் அப்படின்னு சொல்லிட்டு வயசு வித்தியாசமே இல்லாத நிறைய பேர் சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சேர்ந்தவங்க எல்லாரும் வலுக்கட்டாயமாக சேர்க்கப்பட்டவங்க யாருமே கிடையாது, விரும்பி மனப்பூர்வமாக தான் இந்த குழுவில் வந்து சேர்ந்திருக்காங்க. ஏன்னா இந்த குழு நிறைய கிரைம்ஸ் பண்ணி ஏகப்பட்ட பணங்களை வச்சிருக்காங்க, என்னனாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இதில் சேரணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வந்திருக்காங்க. அதுக்குன்னு இந்த குழுவில் சேர்றது அவ்வளோ ஈஸியானு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இந்த குழுவில் சேர்றதுக்கு முக்கியமான ஒரு டெஸ்ட்டை வந்து யாராக இருந்தாலும் வந்து பாஸ் பண்ணியே ஆகணும். என்னடா டெஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குழுவில் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது பேர்லேருந்து நூறு பேர் எல்லாரும் ஒன்று சேர்ந்து சேர வரக்கூடிய அந்த ஒரு நபரை போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. அந்த அடியெல்லாம் சும்மா நம்ம படத்தில் பார்க்குற மாதிரிலாம் இருக்காது.
மரண அடிகள் விழுவும் ஒவ்வொரு அடியும். ஸோ அந்த மரண அடியை தாங்கி துடிக்காம கம்பீரமாக அப்படியே கன் மாதிரி நிற்கணும். நின்னா மட்டும்தான் அவங்கள அந்த குழுவில் வந்து சேர்த்துப்பாங்க. சேர்த்துக்கிட்டதுக்கப்புறம் அந்த குழுவோட அடையாளமாக அந்த உடம்பு ஃபுல்லாக அவங்களுக்கு பச்சை அப்படிங்கிறது குத்தப்படும். இந்த டேட்டோ கலாச்சாரம் இன்னைக்கு நிறைய பேர் நம்ம சின்ன வயசுலாம் டேட்டோலாம் குத்துனா அது தப்பு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு முக்கிய காரணமே இந்த எம்எஸ் தேர்ட்டின் அப்படிங்கிற அந்த குழுவில் இருக்கிறவங்க உடம்பு ஃபுல்லாக பச்சை குத்திருப்பாங்க. அந்த டேட்டோ குத்துனாலே இந்த குழுவில் இருக்கிறவங்க ஸோ ஒரு பெரிய கிரிமினல்ஸ், அவங்களாம் வந்து நிறைய கிரைம்ஸ் பண்ணக்கூடியவங்க அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை குறிக்கிறதுனால தான் பல நாடுகளில் இந்த டேட்டோ குத்துறது வந்து ஒரு குற்றமாக பார்க்கப்படுது, அது தப்புன்னு சொல்லப்படுது. சொல்லப்போனால் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நிறைய இளைஞர்கள் வந்து இந்த டேட்டோ குத்தக்கூடிய கலாச்சாரத்தை ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுறதும் அவங்க எப்பவுமே குத்திக்கணும்னு ஆசை ஆசைப்படுறது எல்லாத்துக்கும் காரணம் இந்த எம்எஸ் தேர்ட்டின் அப்படிங்கிற அந்த குழு வந்து ஃபார்ம் ஆனதுல இருந்து கூட வச்சுக்கலாம். சரி, இப்படி பச்சை குத்துனதுக்கு அப்புறம் அந்த அடியெல்லாம் வாங்கி அந்த குழுவில் சேர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அங்கே ஒவ்வொரு கிரேட் இருக்கு அந்த குழுவில். யார் அதிகமாக கிரைம் பண்ணுறாங்களோ, நிறைய கொலை கொள்ளை அதுக்கப்புறம் திருட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணி யார் வந்து அதிக கிரேடோடு இருக்காங்களோ அவங்களுக்கு ஏகப்பட்ட மதிப்பு அப்படிங்கிற அந்த குழுவில் இருக்கும். திருட்டு கொள்ளை அடிக்கிறாங்க அப்படின்னா ஏதோ கண்ணை காட்டி கத்தியை காட்டி மிரட்டி வந்து பிடிங்கிட்டு வருவாங்கன்னு நினைக்காதீங்க. யார் இவங்க எதிர்க்க வராங்களோ அவங்க கிட்ட இவங்க திருடணும் கொள்ளை அடிக்கணும் முடிவு பண்ணிட்டா மொத கொன்னுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பொருளே அவங்க எடுத்துட்டு போவாங்க. ஸோ அந்த அளவுக்கு மோசமான ஒரு கேங்காக தான் இந்த எம்எஸ் தேர்ட்டின் அப்படிங்கிறது இருந்துச்சு. இப்படி இருந்த இந்த எம்எஸ் தேர்ட்டின் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒவ்வொரு இடத்துக்காக குடியேற ஆரம்பிக்கிறாங்க. அப்படி குடியேறும் போது தான் இந்த குழுல இருந்து இன்னொரு குழு பிரிய ஆரம்பிக்குது. அதுதான் எயிட்டீன் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு குழு. இந்த எயிட்டீன் ஸ்ட்ரீட் அப்படிங்கிறது இவங்களுடைய மிகப்பெரிய எதிரி குழுவாக மாறுது. ரெண்டு பேருக்கும் பயங்கரமான சண்டைகள் அப்படிங்கிறது அடிக்கடி நடக்க ஆரம்பிக்குது. இவங்களுக்கு எப்படி உடம்புல எம் எம்எஸ் தேர்ட்டினுக்கு வந்து பச்சை குத்து இருக்கிறது வந்து ஒரு அடையாளமாக அவங்களோட குழுவில் இருக்கோ, அதேமாதிரி அந்த எயிட்டீன் ஸ்ட்ரீட்னு சொல்லப்படக்கூடிய அந்த குழுவுக்கு அடையாளமாக ரெட் கலர்ல உடை அணிகிறத வந்து அவங்களுடைய கோடா வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, அந்த ட்ரெஸ்ஸிங் கோடை. ஸோ இந்த மாதிரி அந்த குழுவில் இருக்கிறவங்க அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஆனால் அதே மாதிரி ரெட் கலர் ட்ரெஸ் யாராச்சும் வந்து எதிர்த்தாப்புல போட்டுட்டு வந்தாலும் இந்த எம்எஸ் தேர்ட்டி குழுவில் இருக்க யார் பார்த்தாலும் அவங்கள உடனே கொன்றுவாங்க. ஏன்னா அந்த குழுவை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு சாதாரண மக்களை இவங்க போட்டு தெளிவாங்க. ஸோ இந்த மாதிரியான சம்பவங்களும் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டு காலவட்டம் வரைக்கும் இந்த America வுடைய சென்ட்ரல் America ன்னு சொல்லப்படுற அந்த பகுதியில் மட்டுமே ஒன்பதாயிரம் எம்எஸ் தேர்ட்டின் குழுவை சேர்ந்தவங்க வந்து வாழ்ந்திருக்காங்க. ஓவராலாக உலகம் முழுக்கவே இந்த எம்எஸ் தேர்ட்டி குழுவில் இருக்கிறவங்களோட உறுப்பினருடைய எண்ணிக்கை அறுபதாயிரம் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா வந்து சொல்லுது. இந்த அறுபதாயிரம் பேரும் வெவ்வேறு நாட்டை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதான் இதுல ஹைலைட்டான ஒன்று. இந்த குழுவில் எப்படி உலக நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய மக்களை வந்து சேர்த்து ஒரு பெரிய கேங்கா வந்து இந்த எம்எஸ் தேர்ட்டின் உருவாயிருக்கோ, அதே மாதிரி இந்த குழுவில இருந்து பிரிஞ்சு போன அந்த ஸ்ட்ரீட் எயிட்டின்னு சொல்லப்படக்கூடிய அந்த குழுவிலையும் நிறைய நாட்டில் இருக்கவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்களும் நிறைய நாட்டுக்கு குடியேறி அங்கே ஒரு கேங்கை ஃபார்ம் பண்ணி இதே கேங்கை வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிதான் el salvador அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நாட்டில் இந்த எம்எஸ் தேர்ட்டின் குழுவுக்கும் இந்த ஸ்ட்ரீட் எயிட்டின் குழுவுக்கும் நிறைய சண்டைகள் பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய நகரங்கள்ல எப்போ துப்பாக்கி சவுண்டு கேட்கும் அப்படிங்கறத சொல்லவே முடியாது. இந்த ரெண்டு குழுவில் இருக்கக்கூடியவங்களுக்கு யாராச்சும் முட்டிக்கிச்சு அப்படின்னா உடனே வந்து துப்பாக்கி எடுத்து சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் வந்து கொல்ல ஆரம்பிச்சுடுவாங்க. கொலைகள் அப்படிங்கிறது அதிகமாக நடக்க ஆரம்பிச்சிச்சு. இதை தாண்டி அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிசினஸ் மேன் வந்து ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும், ஒரு பில்டிங் கட்டணும், ஒரு ஃபேக்டரி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறார் அப்படின்னா அவரால் அந்த பிசினஸ் வந்து ஈஸியால அந்த நாட்டில் உருவாக்க முடியாது.
ஏன்னா இவங்களை தாண்டி தான் அந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறத அவங்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும், அவங்களுக்கு காசு கொடுக்க வேண்டியதாக இருக்கும், அவங்கள சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டு அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த எம்எஸ் தேர்ட்டின் அப்படிங்கிற இந்த கேங்கை நம்ம எப்படியாவது ஒழிச்சுக்கிட்டே ஆகணும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க யோசிக்க ஆரம்பித்து ஒரு ஜெயிலை இவங்களுக்காகவே தனியாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கெட்ட ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கம்ப்ளீட்டாக வந்து அந்த ஜெயிலை கட்டி முடிச்சிடுறாங்க. சுமார் நூற்றி அறுபத்தஞ்சு ஏக்கரில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஜெயிலை கட்டுறாங்க. அந்த ஜெயிலில் நாற்பதாயிரம் கைதிகள் அடைக்கிற மாதிரி கெப்பாசிட்டியோட கட்டினாங்க. எந்த வகையிலும் இந்த ஜெயிலில் இருந்து யாரும் தப்பிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு இடத்த வந்து ஃபிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல தான் அந்த பில்டிங்கே வந்து கட்டினாங்க. அந்த பில்டிங் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஜெயில் மாதிரி ஏதோ பக்கத்தில் ஒரு காட்டுக்குள்ளேயே நடுவுல இருக்காது. ஒரு தனியாக எந்த ஒரு பில்டிங்கும் பக்கத்தில் பொது மக்கள் இருக்க மாதிரியோ ஏதோ ஒரு அரசோ இல்லாட்டி ஏதாவது தனியார் நிறுவனங்களோட கட்டடங்கள் இல்லாத மாதிரி தனிமையில் இருக்கக்கூடிய ஜெயிலாக தான் அந்த ஜெயிலை கட்டினாங்க. ஸோ இந்த ஜெயிலில் கொத்து கொத்தாக ஒவ்வொருத்தரையும் பிடிச்சிட்டு வந்து போட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கான சட்டத்தையே அந்த நாட்டோடைய பிரதமரே வந்து கொடுத்து அந்த பர்மிஷன் கொடுத்து எல்லாரும் பிடிக்க ஆரம்பித்து உள்ளதுக்கு போட ஆரம்பித்தாங்க. ஸோ முதல் நாள் ஆயிரம் பேர் அப்படிங்கிற லெவலில் வந்து பிடிச்சி போட்டாங்க. அதுக்கப்புறம் ஆயிரம் ரெண்டாயிரமாக மாறிச்சு. அதுக்கப்புறம் ஐயாயிரம் எண்ணிக்கைகளை இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பித்து ஆயிரக்கணக்கான பேரை கொண்டாந்து உள்ளே பிடிச்சி போட்டாங்க. அப்படி பிடிச்சி போடும் போதும் ஒருத்தரை ஒருத்தர் வந்து முகத்தை பார்க்காத மாதிரியும் தலை நிமிர்ந்து யாரையும் பார்க்காத மாதிரி தான் அவங்கள பிடிச்சிட்டு கொண்டு வந்து உள்ளே போட்டாங்க. ஸோ அதுக்கு காரணம் நிறையா வந்து இவங்க தப்பு பண்ணாங்க. ஸோ இவங்க வந்து முகத்தை யாருமே பார்க்கக்கூடாது, அவங்களும் யார் முகத்தையும் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுனாலையும் இந்த சம்பவத்தை ஒரு video வாக வந்து அந்த நாட்டுடைய பிரதமரே வந்து டிவியில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணார். இந்த மாதிரி இவங்களை பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிவியை பார்த்து அந்த நாட்டு மக்களே ரெண்டு விஷயம் தான் அவங்க மனசில் ஓடிட்டு இருந்துச்சு. ஒன்று ஒரு சந்தோஷம், இவங்களை எப்படியே பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று அவங்க ஒவ்வொருத்தரோட மூஞ்சியை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து பயங்கர பயம். ஏன்னா அவங்க உடம்பு ஃபுல்லாக டேட்டோவோடையும் பார்க்குறதுக்கே கொடூரமான ஒரு மிருக மாதிரி ஒரு மனுஷ குணம் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு உருவ தோற்றத்தோடு இருக்கிறதுனால ரொம்ப பயப்படவும் செஞ்சாங்க. அதே நேரத்தில் சந்தோஷமும் இருந்துச்சு. ஆனால் இப்படி ஒரு விஷயத்தை அந்த நாட்டு அரசாங்கம் பண்ணிட்டாங்க. ஆனால் உலகம் முழுக்க இந்த gang செஞ்ச விஷயங்கள் இன்னும் நிறையா இருக்குது. இந்த video வோட பார்ட் டூவில் கண்டிப்பாக அந்த கேங்கை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த video ஒன்று மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் அட்டாச் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஒவ்வொரு video பார்க்கும்போதும் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்க லைக் மூலமாக தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போட்டுருக்கும் மோட்டிவாக இருக்கும். ஸோ லைக் கொடுக்கலனா இப்போவே லைக் கொடுத்துருங்க. மற்ற வீடியோஸ் பார்க்கணும்னா மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. பாய்.